வணக்கங்களே. மதுவிலக்கு போலீசார் மது கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்து அவ்வப்போது அதனை ஏலத்தில் விடுவது வழக்கம். அந்த வகையில்தான் நேற்று செவ்வாய்க்கிழமையன்று காஞ்சிபுரம் மாவட்டம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவினரால் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட பதினோரு இருசக்கர வாகனங்கள் சின்ன காஞ்சிபுரம் திருவிதி பள்ளம் பகுதியிலுள்ள மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அலுவலக வளாகத்தில் வைத்து பொது ஏலம் விடப்பட்டது. இந்த ஏலத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறை கண்காணிப்பாளரின் தலைமையில் வட்டார போக்குவரத்து அலுவலர், மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அதிகாரிகள் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பொது ஏலத்தில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றார்கள். ஒவ்வொரு வாகனமும் அதன் தரத்திற்கு ஏற்ப விலையும் நிர்ணயம் செய்யப்பட்டு அங்கு ஏலம் விடப்பட்டு கொண்டு இருந்தது. அப்போது அங்கு வந்த பெண் ஒருவர் ஏலத்தில் தன்னுடைய கணவன் செய்த தவறால் தான் தாலியை அடமானம் வைத்து வாங்கி கொடுத்த இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த இருசக்கர வாகனமும் ஏலத்தில் விடப்பட இருப்பதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அப்படியே ஒவ்வொரு வாகனமும் அங்கு ஏலத்தில் விடப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் அந்த இளம்பெண்ணுடைய வாகனமும் அங்கு ஏலத்திற்கு வந்தது. இதை பார்த்த அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அங்கு ஏலம் எடுக்க வந்த நபர்களிடம் சென்று, வியாபாரிகளிடம் சென்று கண்ணீர் மல்க கும்பிட்டு அந்த பெண், அந்த வண்டியை வேறு யாரும் ஏலம் எடுக்காதீர்கள், நானே வாங்கிக் கொள்கிறேன். நான் தாலியை அடமானம் வைத்து என் கணவனுக்காக வாங்கி கொடுத்த வாகனம் அவர் செய்த தவறால் மதுவிலக்கு போலீசார் அதனை பறிமுதல் செய்து விட்டார்கள். இப்போது நானே அதனை ஏலத்திற்கிறதற்காக வந்திருக்கிறேன். தயவு செஞ்சு வேறு யாரும் எடுக்காதீங்க, நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என வியாபாரிகளிடம் கெஞ்சி கோரிக்கையும் விடுத்தார். அப்போது அவருடைய கணவனும் தன் மனைவியிடம் சேர்ந்து அவரும் கையெடுத்து கும்பிட்டு உதவியும் கேட்டார். அப்போது அந்த இளம்பெண்ணுடைய வாகனமானது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏலம் தொகையாக அறிவிக்கப்பட்டது. அப்போது வேறு யாரும் அதனை ஏலம் எடுக்கவில்லை. அப்போது அந்த பெண்ணே தான் கூடுதலாக இரண்டாயிரம் ரூபாய் தந்து விடுகிறேன் எனவும் தனக்கே அந்த வியாபார அந்த வண்டியை தருமாறும் கேட்டார். ஆனால் ஏலம் எடுக்க வந்திருந்த வியாபாரிகளோ, வேண்டாமா, நீ இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூடுதலாக கொடுக்க வேண்டாம், நீ கூடுதலாக வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே கொடு, அதுவே போதும், ஐநூறு ரூபாய் கூடுதலாக தருகிறேன் என்று மட்டும் நீ கேளுமா என்று அவருக்கு ஆதரவு தெரிவிக்க, அந்த நிர்ணயிக்கப்பட்ட இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயோடு கூடுதலாக ஐநூறு ரூபாயை கொடுத்து வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த வாகனத்தை அந்த பெண்ணே ஏலத்தில் எடுத்தும் கொண்டார். இருபத்தெட்டு ரூபாய்க்கு அந்த வாகனமானது அந்த பெண்ணிடமே வழங்கப்பட்டது. அதன் பிறகு மனிதாபிமானத்தோடு தனக்கு உதவிய வியாபாரிகளுக்கும் அங்கிருந்த அதிகாரிகளுக்கும் அந்த பெண் கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். அப்போது அங்கிருந்த அதிகாரிகளோ, உனக்கு உன்னுடைய நன்றியெல்லாம் எங்களுக்கு வேண்டாமா, இனிமேலாவது தப்பு செய்யாம பார்த்துக்க உன் கணவனை என்று அறிவுரை கூறினார்கள். உடனே அந்த பெண்ணோ, இனி என் கணவர் தவறு செய்ய மாட்டார் என்று உத்தரவாதம் அளித்ததை தொடர்ந்து காவலர்கள் அந்த வாகனத்தை அந்த பெண்ணிடமே திருப்பியும் ஒப்படைத்தனர்.
நேற்று நடந்த அந்த ஏலத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த பதினோரு வாகனங்களும் வரியுடன் சேர்த்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டதாக மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார்களும் தெரிவித்துள்ளனர். ஊருக்குள் உதவி என்று கேட்டோருக்கு உதவும் மனிதநேயர்கள் இன்னும் நம்முடன் வாழ்கிறார்கள் என்பதற்கு ஏலம் எடுக்காமல் விட்டு கொடுத்த இந்த வியாபாரிகளே சாட்சி. நேற்று செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு அலுவலக வளாகத்தில் நடந்த இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.